ஏண்டி உனக்கு வெக்கமா இருக்கா? தன்ன நானே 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 தனானே தான நானே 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 ஆ ஆ ஆ
தன்ன நானே நானே நல்லாடே தானே தன்ன மாநிலத்தின அவுட்டு சூப்பரா இருக்கு. தன்ன நானே நானே நல்லாடே தானே தன்ன நானே நானே நல்லாடே. கோபக்கார
இந்தா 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 கரெக்டா வச்சுக்க.
கோபக்கார மச்சானே மல்லு என் மச்சான் பொறுமச்சாயி மச்சானே மல்லு. போடின்னு
என்ன
போடின்னு
என்னடி ஏன் வா அட
போடி முரட்டு குத்தா குத்துவேன். போடின்னு போடின்னு சொன்னதும் இல்லை என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
போடின்னு ஆ ஆ ஆ
போடின்னு சொன்னதும் இல்லை என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. என்ன தாங்கிடுவார்
ஏ
தாங்கிடுவார் எங்கிடுவார் தங்கமேனு கூப்பிடு கோவக்காரு.
பால் சாப்பிடுறியா?
இதுக்கு என்ன வரி வரும்? தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்லை.
அவரு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல.
நல்லா கடலை அடிங்க, நல்லா கடலை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்லை. என்ன தாங்கிடுவார் தாங்கிடுவார் எங்கிடுவார் தங்கமேனு கூப்பிடுவார் கோவக்காரு.
ஏண்டி
எதிரணிக்கு எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது. எதிரணிக்கு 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 போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன. நாங்க ஆட்டம் ஆடி நாடகம் ஆடி பிரகதீஸ்வரி நானு சேர்ந்த ஜோடி. அண்ணன் நானே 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 தானே நானே நானே நானே.
தன்ன நானே நானே நானே. ஹலோ
பொம்பளை லேச பாவாடை தூக்கி எடுவட்ட பேச ஒரு கேப்பு கிடைச்சிடக்கூடாது. கண்ணங்கரே விட மாட்டேங்கிறியே.
கோயிலுக்கு மாலை ஓட்ட சுத்தம் பண்ண
பெட்டிக்கார மாமா,
என்னடி?
என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஏ உனக்கே பார்த்துட்டா என்னடி என்ன ஏண்டி?
அது பொண்ணா பிறக்கிறதே தவறுத.
ஆ
எல் பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
நீ ஏன் போற?
அப்படி குத்தையிலே நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை கரெக்ட் பண்ணிடுவோம்.
அப்ப குத்த தான் செய்வாங்க.
இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா தண்ணியாக விட்டுட்டு போயிடுவேன்.
ஆ
ஏதோ வண்டி குணங்கிருச்சு நொண்டி மாதிரி தெரியுது இப்படி. இதுவும் கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவ என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்த.
மாட்டின. ஆ
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் போ முண்டை என்ன சொல்றேன் என்ன செய்யற நீ நானும் கிட்டி தான் அடிக்கலாம். எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை. ஈபில வேலாக்குற கல்யாணம் பண்ணு. ஈபில வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு. அந்த முதலே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெய் மலக்கடிக்கு மேலே ஆரம்பிக்கிறேன். சரி அதுதான் போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு. ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு அப்படின்னு. அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன். சரி அதுதான் போனா போன்னு ஒரு வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணு. வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில எப்படியாவது வாதாடியா இருந்தாலும் நம்ம ஆளுக்கு நம்ம காப்பாற்றிடுவேன் அப்படின்னு. அந்த ஆள் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு எதா இருந்தாலும் வாயுதால பார்த்துக்கிறோம், பர்றி லூசு முட்டேங்கிறேன். சரி அதுதான் போனா போது, எத்தனை புருஷன் கட்டினாலும் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு. அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற பழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பிறந்துக்கிட்டு படுக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
ஏன் ஏன் என்ன காரணம்?
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் பிறக்கு. பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
எப்படி?
அதில் ஆன மாசம்தான் அது. எட்டே முக்கா மூணு நாள். பதினோராவது வருஷம் மாசம் ஆயிட்டேன்.
பன்னி இருக்கும்ல காட்டுக்குள்ள.
மாசம் ஆயிட்டா எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு யார் காரணமாக இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம். என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா பொரியா அப்படின்னு அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
சரி,
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
என்னன்னு?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
அட சண்டாளா.
மாசமாக்குறோட செஞ்சுட்டாங்க இப்படி மாற்றி. அதனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தால் தான் இங்கே சிறப்பு உண்டாகும். அடிய தோழி, அவ டும் புடா கட்ட டும் புடா கட்ட.
அடியே நல்லா இருக்கியா?
முகத்தை பார்த்து பேசி லூசி சிரிக்கு, இதே பார்த்து பேசாம போறாமே.
கண்ணை உறுத்துது, என்ன பண்ண சொல்ற? அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்டி.
உன்னை பார்க்கும்போதே தெரியுது சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
எப்படி தெரியுது? வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்ல.
எங்கடி உன் புருஷன்?
என் புருஷனை கேட்க
ஏன் உன்னை சோகமா சொல்ற? நான்லாம் என் புருஷன் இருந்தா சந்தோஷமா சொல்லுவேன், நீ ஏன் இப்படி சோகமா சொல்ற?
எனக்கெல்லாம் புருஷனாலே பிரச்சனை.
பிரச்சனையா?
அது கல்யாணம்,
ஏய் ஏன் பிரச்சனை?
அட கல்யாணம் காட்சி பண்ணாம இருந்தோம்னா அவன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆள்கிட்ட பேசிக்க தெரியலாம். அவன் புருஷன் அங்கே போகாத இங்கே போகாத, அவனோட பேச இவனோட பேச சட்டம் முடிச்சு ஆ எங்கே போனாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அதை செய்யாத இதை செய்யாத.
உன் புருஷன் எப்படி?
ஏய் என் புருஷனா அப்படிலாம் இல்லை, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடி.
இன்னும் கல்யாணம் ஆகலையா? அந்த வாய்ஸ் நல்லா இருக்கே பேச.
எனக்கு கல்யாணம் ஆகல. அம்மா வர மாதிரி இருக்கு.
அம்மா கூப்பிட்டுருமா?
அம்மா.
சிட்டு பறக்குது குற்றாலத்தில்,
சீட்டு பறக்குது குத்தாலத்தில், மத்தம் அடிக்குது மத்தாள ராசாத்தி.
யாருமில்லா ஒரு வட்டாரத்தில் நெய்யும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. ஒரு மொட்டு மலருது ரோசா, இங்கு முத்து கொளிப்பது ராசா, மனம் பித்து பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாருமில்லா ஒரு வட்டாரத்தில் நெய்யும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. வெள்ளிக்கொள்ளி சொல்லி கேட்டாள் விழிகள் தேடும், மனம் விரும்பி பாடும். தங்கமணி குரல் கேட்டால் ததும்பி ஓடும், பொங்கி மனம் தவழ்ந்து ஆடும். சின்ன சின்ன நெஞ்சில் வந்த கனவுகள் என்னை மயக்குது ஏனோ, வண்ண வண்ண கிளி என்னை சுற்றி சுற்றி வட்டம் அடிப்பதுதானோ. தொட்டு தொட்டு விளையாடும் காற்று சுற்றி வந்து தாளாட்டு பாடும்.
ஏ
ஒரு சித்திர பெண்ணுக்கு ஓலை வரும் சித்திரையில் ஒரு மாலை. சிட்டு பறக்குது தாளத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி.
பறக்குது குற்றாலத்தில்,
யாருமில்லா ஒரு வட்டாரத்தில் நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. மஞ்சள் அரைக்குது வானம் எனக்கு தானே, தினம் எனக்கு தானே. நெஞ்சை இழுக்குது ராகம் உனக்கும் நானே, தினம் உனக்கும் நானே. இடையசையுது இசை பறக்குது இடை இருக்குது மேலே. மலரடிகளும் மழை சிகரமும் மணிமுடிகளின் கீழே. சிட்டு சிட்டு பூ தூவும் மேகம் சுற்றி வந்து தாளாட்டு பாடும் புது ரத்தின கம்பளம் போடு, புது முத்து தமிழிசை பாடு. செட்டு பறக்குது குத்தாளத்தில், வட்டம் அடிக்குது ராசாத்தி.
மொத்தம் அடிக்குது மத்தாளத்தில்.
யாருமில்லா ஒரு வட்டாரத்தில் நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ.
சாத்தி
ஒரு முட்டு மலருது ரோசா, இங்கு முத்து குளிப்பது ராசா.
அபோ ஓர்லா.
மனப்பத்தி பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாருமில்லா ஒரு வட்டாரத்தில் நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ.
அம்மா வணக்கம்மா.
ஏய் ஏய், இன்னைக்கு தாண்டி மேடை நிறைஞ்சிருக்கு.
குட்டி பறக்குது குற்றாலத்தில் குட்டி
என்னடி
சிட்டு பறக்குது.
பதினாறு பெற்று இருவரும் பெருவாழ்வு வாழ வேணுமடி.
வணக்கம்மா. சரிங்கம்மா.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆ
ஒரு காவலுக்கு வரையில எப்படி ஒரு ஆடை அணிந்து எப்படி வரணும்னு தெரியாதா? இதாண்டி வீட்டுல போட்டதுக்கெல்லாம் இங்கே தூக்கி போட்டு வந்தாங்க. ஒரு மேடையில நம்மளால நிக்க வச்சு பாக்குறாங்கன்னா சபை நாகரிகம் வேணாம்.
ஏமா இப்படி ஏமா இப்படி இருந்தா தான் நாலு பேர் பைக் எடுத்து நம்ம பின்னாலே திரிவாங்க,
எதுக்கு
நல்லா இருக்காள அப்படின்னு.
துப்பட்டா எங்கடி?
புத்தி பத்தி வச்சிருந்தோம்னா அப்படியே திரிவாங்க. ஓப்பன் டைப்பா இருந்தா பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆனா உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும்டி.
அம்மா வந்தாருமா.
சரி, அப்பா வந்தாரா? என்ன சொன்னாரு?
அப்பா வந்து நம்மளை எல்லாரும் கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஓ, காவலுக்கு போகணும்.
ஆமா
வேலிமலை காட்டு சென்று அந்த வானம்பாடி பட்சிகளை காணம்பாடி விளையாட்டிட்டு வரணும்.
சரிங்கம்மா.
அட பேசுகிற இடத்துக்கு வந்தாச்சு பாரு.
நந்தவனத்தை பூத்து குலுங்கும் நந்தவனம், ஒரே பீரான் மலைகள்,
அங்க பாரு.
ஏய்,
ஏய் பெரிய மலடி உண்டோ?
நாலு மலை இருக்கு.
பெரிய பெரிய மலைகளா இருக்கு.
ஏய் மலடி
இந்தா.
யாரும் மலடிங்கிற போடி கேன சிரிக்கு.
இல்லடி.
நான் என் புருஷனுக்கு மாசமா இருக்கேன், என்னைய போய் மலடிங்கிற.
அடியே தயவு செய்து திறந்து திறந்து காட்டாத.
அப்ப என்னைய போய் மலடிங்கிற? உனக்கு தான் வயிறு இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
மலடி.
நான் மாசமா இருக்க பொம்பளை எட்டே முக்கா அந்த நான் கத்த வேண்டிய நீ ஆகுங்கிற புள்ள வைக்கிறேன்னா
ஏய் இறக்கி தரடி.
எட்டே முக்கா மூணு நாள்
ஏய் மானம் கட்டவளே, எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி ஆடி நிப்ப?
என்ன
சி, முகரே பாரு முகரே.
ஏய் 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 ஏய், நீ மாசமா இருக்கியா?
சரி, இந்த இடத்துல இடத்த வள்ளி
அம்மா?
யாரு காரணம்?
இந்த
ஏய் யாரு காரணம்னா தூக்கி தூக்கி காட்டி
ஏய், அது என்னடி இப்படி கோடு கோடா வர?
அது இந்த
ஏய்,
கேட்ட தண்டதுக்கா?
சும்மா இருந்தாலும் இருந்திருப்பா, அதை கேட்டு வேற நீங்க.
அட அட தூக்க வயசுல பெட்டியை போட்டு அமுக்குறோம்னு எண்ணெயை போட்டு அமுக்கி விட்டாங்க.
சரி இருக்கட்டும், வந்த வேலையை பார்க்கணும் தானே.
அக்கா அஜர் பச்சை சேலை நீ சிரிக்கிறியா கிண்டல் பண்றியா? அமுதாக்கா
ஏய் பேரே வச்சிட்டியா?
இல்ல அக்கா, அஞ்சம்மா அமுதா காளியம்மா.
அப்படியா? நீ வச்சுதாண்டி பேரா இருக்கு. ரொம்ப இடம் அழகா இருக்கு, வர்ணிக்க போல ஆசையா இருக்கு.
ஆமாமா போடுங்க.
யாரா இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ ஆமா, இந்தா எனக்கு இப்படி இருக்கு.
ஆ, அடுத்து அடுத்து லைன்ல லைன்ல வாங்க.
பாதிய காணாடி
முந்தா நாள் போன ஊர்ல தூக்கி போட்டேன், ஒருத்தன் விழுந்து கரைச்சி விட்டேன். ஏ ஓம் பேரு
முகர். ஏண்டி இந்த அட்டுழி?
ஆளுக்கு
ஏய் விளையாடுறதுக்கு வந்து
ஏய் இப்பதான் நல்லா இருக்கு, அதை வைக்காத.
சரி, ரொம்ப அட்டுழியம் பண்ற, உன்னுடைய அட்டுழியம் தாங்கவே இல்லை.
என்னம்மா? ஆமா, நீங்க தான் சொன்னீங்க யாருக்கு யாரு எப்படி இருக்குன்னு.
நீ மனசுல உள்ள ஆசை எப்படி இருக்குன்னு சொன்னா அதுக்காக எல்லாத்தையும் எடுத்தாடி காட்ட, எடுத்துக்காட்டாக பெண்கள் வாழணும்னா எடுத்துக்காட்டி இல்லையா?
அந்த எடுத்துக்காட்டா இருக்கேன்.
எடுத்து காட்டிடணும் உடனே.
ஆமா
சரி சரி, இடத்த வர்ணிக்கிற போல ஆசையா இருக்கு.
சரி சரிம்மா.
இந்த இடத்த வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். நிறைய பட்சிகள் எல்லாம் வந்துடும்.
ஆ போடுங்க.
ஆனா இடத்த வர்ணிக்கிறது எவ்வளவு ஒரு அழகான இடம், இதுதான் நம்மளோட சொந்த வனம் அப்படின்னால.
வர்ணிச்சிருவா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன் குரு குருத்து வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே, தந்தான தனா தன தந்தினா தந்தான தனா தன தந்தினா.
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே
எங்க குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி வனத்திலே.
மலையிலே
சங்கா
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி.
குலுங்குதடி நிலத்திலே.
முழுங்குதடி மலையிலே
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ திரைப்படத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ திரைப்படத்திலே.
அம்மா தான் சொன்னா பால் மணக்கு.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்து குலுங்குதடி.
ஏய் ஏ அதிசயம், ஏய் ஏ அதிசயம், ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு.
உன்னால அந்த பாட்டை எம்புட்டு கெடுக்க முடியுமோ அம்புட்டு கெடுத்துடு.
இது நல்லா இருக்குடி.
மயில் இருக்குது.
தன தந்தினா தந்தான தனா தன தந்தினா.
ஆஹா,
வாசிக்கிறீங்களா? அதுக்கு தக்கன நடிக்கணும்ல.
தூக்கி தூக்கி காட்டுறாளே.
நான் ரொம்ப ரசனையானவர் நினைச்சேன்.
எவ்வளவு எவ்வளவு கண்ணியமா இருக்கிறா பத்தியலா?
நீங்க ரொம்ப ரசனையானவர் நினைச்சேன். உங்க ரசனை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அடியே அழகி, அதெல்லாம் சரி
என்னம்மா?
அழகி அழகிங்காதியம்மா, அப்புறம் கோவப்பட்டுருவாமா.
ம்.
அவ்வளவு அழகி அழகினா என்னம்மா சொல்றது?
சரி விடு. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே.
ஆமா, எல்லாமே குஞ்சு சின்ன குஞ்சு தான்.
ஏய் இந்தாடி.
இதுக்கு நல்ல பழமொழி சொன்னீங்களா? ஏய் என்னடி பேசுற?
அட தன் குஞ்சு பொங்குஞ்சு இல்லையா? எல்லாம் சின்ன குஞ்சு தானே.
தரே
இங்க பாரு, ஒரு பழமொழி பேசுனா அதோட விடு, திரும்ப ஏதாவது அதோட விளக்கம்லாம் நீ சொல்லாத.
சரிம்மா. ஆ சரிங்கம்மா.
சரியா, நம்ம வந்த வேலையை விட்டு விட்டு வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா.
நிறைய கூட்டம் கூட்டமா பறவையினங்கள் வந்துடுச்சு.
ஆ பறவை விரட்டிடுவோம்.
வெட்டிடுவோமா? ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம் சோ
சோ சோ
ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம் வானத்து.
நாங்களே ஆடிக்கிட்டு இருக்கோம், நீங்க எப்ப ஆடுவீங்க? ஊருக்கா ஊருக்காச்சு என்ன சும்மா இருக்கு? நாற்பத்தி எட்டாயிரம் நாடகம்.
அப்படியாடி? எனக்கு
அம்மா கிட்ட தான் வெறும் ஏழாயிரம் சொன்னது.
அப்படியா?
ஆடுங்கம்மா.
இல்லடி, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா ஆடுவீங்க.
ஆமா, வந்தா இருந்து நாங்களே ஆடிக்கிறோம், நீங்க ஆடுங்கம்மா.
எனக்கு ஆட தெரியாது கொஞ்சம்.
அட எனக்கு மட்டும் ஆடவா தெரியும்? சும்மா குடிச்சு பக்கத்துல இப்படி ஆடினா வேலை முடிஞ்சு வச்சு.
அப்படியா? பாசமுள்ள பாண்டியரு
பசமுள்ள
பாண்டியரு
பாட்டு கட்டும் ஆடு
பாவலரு ஆடு.
ஏட போடட்டுமா?
கூட உங்க கூட ஒரு மாலை சூடட்டமா. பாசமுள்ள பாண்டியர்.
பசமுள்ள பாண்டிகரே பாட்டு கேட்டும் பவலரே. எப்படி? ஆ
லூசு கழுத
புடிச்சுக்கிச்சா?
புடிச்சுக்கிச்சு.
ஏய், என்னாச்சு?
போயிடுச்சு போயிடுச்சு.
நெத்தியில வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கி தர கூறப்பட்டு.
உத்தமினா சொக்கிக்கிட்டு ஆஹா ஆஹா.
என்னடி பெரிய சிம்பிளா நெடுப்பு, அதை காமிச்சுக்கிட்டு போய் ஆடுவியா? ஏன் இந்த அட்டுழியம் பண்ற?
நெத்தியில
நெத்தியில வச்சப்பட்டு
நீ இங்கிட்டு வாடி. ஆ இப்ப பாருங்கம்மா, இன்னைக்கு தாமா சன்
கட்டழகு பெட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே.
கட்டழகு பெட்டகமே.
ஏ சந்திரமாமா இன்னைக்கு தாண்டா ஆளு சூப்பரா பண்ணிருக்காங்க. எனக்கு குண்டி வருது, வள்ளியம்மாவுக்கு குண்டி வருது. இவ வந்து என் மகன் மாதிரி சூத்து வத்தி முண்டை.
இங்க பாரு, மாலை போட்டிருக்கேன் பாக்கல, இல்ல உன்னை கொண்டு
நெத்தியில பட்டு வந்து
அப்படிலாம் வேணாம். ஏய், மாமரத்துக்கு இழுப்பு மஞ்சமிடும் மயிலு பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா.
மயிலு
மாமரத்து குயிலே பார்க்காம போகாதையா, வீரப்பு ஆகாதையா.
ஏய் டாடி
அவுட்டு அவுட்டு அவுட்டு.
அவுட்டு விட்டாளா?
எது அவுட்டு? பாவடை பிடிச்சிருக்கிறது அவுட்டா?
சூப்பரா ஆடுற, எப்படி பாவாடையெல்லாம் தூக்கி ஆடுற.
இங்க பாரு, ஏண்டி இந்த பாட்டு? கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வெள்ளி வாசை கொத்தமல்லி.
வாசை கொத்தமல்லி போய்.
அம்மா ஆடுறதை பார்த்துட்டு இவட்டு குண்டியை பார்க்கறேன், தேங்காய் கொட்டாச்சி மாதிரி இருக்குடா.
நீ ஏண்டி அதை பாக்குற?
வாச கொத்த மல்லி டொய்.
ஏய் அப்பா இங்க இரு, இந்த இந்த ஏய் ரெண்டு பேரும் ஆடுறிய, நல்லா ஆடுறிய. இங்கிட்டு திரும்பி ஆடாம இப்படி திருப்பி ஆடுங்களேன்.
ஊரு கா காசு கொடுக்குறவளுக்கு குண்டியை காமிக்கவா?
மங்க மரத்துல மங்கவ பாரு, மங்க மரத்து வச்ச தேர்
இந்த அதான் அதான் கரெக்ட். எப்படி ஆடுது பாரு திரும்பி.
மாங்க மரத்தில மாங்காய பாரு.
மங்க மரச்சு வச்ச தேரு
ஆமா, ஆட்டு ஆட்டு ஆட முடியல, ஒரு இது பண்ண முடியல.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் வைகை நீரோடும் அங்கே ஆத்தோட மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம்.
ஒயிலாட்டம். நல்லா அப்படியே நல்லா அப்படியே.
ஏய் என்னடி காலெல்லாம் மிதிக்கிறடி?
இதுலயும் பெட்டிக்காரன் அளவு எடுத்திருக்க பாருடா.
தயவு செய்து இதெல்லாம் போடாதீங்க. இவ பண்ண அட்டுழியம்லாம் நல்லா இல்லை. ஏண்டி பார்த்துட்டு இருக்காங்க, அதுலயாவது கொஞ்சம் கூட தெரிய வேணாமா?
ஆமா, அப்பதான் அவருக்கு விவர்ஸ் கூட.
அப்பட போட தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளே வியூவர்ஸ் கூடன்னு சொல்லிட்டால, வியூவர்ஸ் அதுக்கு பேரு.
விவர்ஸ் கூட விவர்ஸ் பேர் என்ன? பேர் என்ன?
சரி கண்டி, இந்த பச்சைகளெல்லாம் ஏன் போக மாட்டுது?
சரிம்மா, ஏதோ குறை இருக்குமா?
என்ன குறை இருக்கு? நம்ம ஆடி பாடுனா போகும் சொன்னா ஒண்ணு கூட அசைய மாட்டுது.
கந்தன் குறை இருக்கு. போகாது.
என்ன காரணம்?
இதெல்லாம் காசு கொடுத்த பறவை எதுவும் போகாது.
ஒழுங்கத்த வேலை பார்க்குறான்னு பார்த்துட்டு இருக்கா.
ஆமாமா.
சரி, இது வேலிமலை சாரல். யாராவது பெரியவரும் தவறு சீக்கிரம் வருவாங்க. யார் வந்தாலும் அவருக்கு தகுந்தவாறு என் அண்ணன் வீரமான வீரத்தை அழைத்துக் கொண்டு காவல பக்கத்துல ஆளோளம் ஆளோளம் ஆளோளம்.
சோ சோ சோ.
ஆஹா.